ரோச்செஸ்டர் நகர் புனிதர் வில்லியம். ரோச்செஸ்டர் நகர் வில்லியம் என்று அழைக்கப்படும் பெர்த் நகர் புனிதர் வில்லியம் இங்கிலாந்தில் மறைசாட்சியாக மறைந்த ஒரு ஸ்காட்டிஷ் துறவியாவார். இவர் தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகளின் பாதுகாவலர் ஆவார். அக்காலத்தில் ஸ்காட்லாந்து நாட்டின் முக்கிய நகரங்களில் ஒன்றான பெர்த் நகரில் பிறந்த இவர் இளமையில் ஓரளவு முரட்டுத்தனமாக இருந்தார். ஆனால் வளர வளர இவர் கடவுளின் சேவைக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்தார். வர்த்தக ரீதியாக ஒரு ரொட்டி தயாரிக்கும் தொழில் செய்து வந்த இவர் தாம் உற்பத்தி செய்யும் ஒவ்வொரு பத்தாவது ரொட்டியையும் ஏழைகளுக்காக ஒதுக்குவது இவருக்கு பழக்கமாக இருந்தது. வில்லியம் தினம்தோறும் காலை திருப்பலிக்கான ஆலயம் செல்லும் வழக்கம் கொண்டிருந்தார். ஒரு நாள் வெளிச்சம் கூட சரியாக தெரியாத விடியற்காலை வேளை தேவாலயத்தின் வாசலில் ஒரு கைவிடப்பட்ட குழந்தையை கண்டு அதனை தத்தெடுத்தார். குழந்தைக்கு டேவிட் எனும் பெயர் சூட்டிய இவர் தமது தொழிலான ரொட்டி தயாரிக்கும் பணியையும் வர்த்தகத்தையும் கற்பித்தார். சில காலத்தின் பின்னர் இவர் புனித திருத்தலங்களை பார்வையிட திட்டமிட்டார். மேலும் புனிதப்படுத்தப்பட்ட பணப்பையையும் தமது வளர்ப்பு பிள்ளையான டேவிட்டையும் ஊழியர்களையும் அழைத்து கொண்டு திரு யாத்திரை புறப்பட்டார். இவர்கள் ரோச்செஸ்டர் நகரில் மூன்று நாட்கள் தங்கியிருந்தனர். அடுத்த நாள் கேண்டர்பரி நகருக்கு செல்ல எண்ணினார். அங்கிருந்து ஜெருசலேம் நகருக்கு செல்ல திட்டமிட்டிருந்தனர். ஆனால் அதற்கு பதிலாக டேவிட் வேண்டுமென்றே தனது வளர்ப்பு தந்தையை ஒரு குறுக்கு வழியில் தவறாக வழிநடத்தினான். வழியில் அவர்கள் வழிச்செலவுக்கும் காணிக்கைகளுக்குமாக சேமித்து வைத்திருந்த உண்டியல் பணம் முழுவதையும் கொள்ளையடித்தான். தமது வளர்ப்பு தந்தையான வில்லியமை தலையில் அடித்து கீழே தரையில் வீழ்த்திய அவன் அவரது தொண்டையை அறுத்து அவரை கொலை செய்தான். இவரது உடல் மனநோயாளி பெண்மணி ஒருத்தியால் கண்டெடுக்கப்பட்டது. அப்பெண்மணி கனிசக்கிள் என்றழைக்கப்படும் மலர்களான ஒரு மலர் மாலை பின்னி அதனை வில்லியமின் உடலின் தலையருகே வைத்தாள். இந்த ஹனிசக்கிள் வகை மலர்கள் வட அமெரிக்கா மற்றும் யுரேசிய நாடுகளில் காணப்படுகிறது. ஒரு மலர் மாலையை தனது தலையிலும் சூடிக்கொண்டாள். அக்கணமே இவளை பிடித்திருந்த மனநோய் இவளை விட்டகன்றது. நடந்த சம்பவங்களை கேட்டறிந்த ரோச்செஸ்டர் நகர துறவிகள் வில்லியமின் உடலை ஆலயத்திற்கு கொண்டு சென்று அங்கேயே அடக்கம் செய்தனர். இவர் புனித ஸ்தலங்களுக்கு யாத்திரை சென்ற காலத்தில் மரித்ததாலும் மனநோயாளி பெண்மணி குணமான காரணத்தினாலும் இவர் மறைசாட்சியாக கௌரவிக்கப்பட்டார். மனநோயாளி பெண்மணி குணமான அதிசயத்தின் விளைவாகவும் இவரது மரணத்திற்கு பிறகு இவரது பரிந்துரையால் செய்யப்பட்ட மற்ற அற்புதங்களின் விளைவாகவும் இவர் மக்களால் ஒரு புனிதரென்று வணங்கப்பட்டார். ரோச்செஸ்டர் நகரில் இவரது பெயரில் அர்ப்பணிக்கப்பட்ட ஆலயமும் இவரது பெயரில் நிறுவப்பட்ட தொடக்கப்பள்ளியும் உள்ளன. ரோச்செஸ்டர் நகர் புனிதர் வில்லியம் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.